ஹாய் சகோதர சகோதரிகளே, அங்கம்மா கிச்சனில் உங்களை சந்திக்கிறதா ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தக்காளி சாதங்க. இப்போ நம்ம செய்ய போகிற தக்காளி சாதத்துக்கு என்னென்ன தேவைன்றது ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் அரிசி எடுத்துக்கலாங்க. நான் வந்து சாதாரணமாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்ல சாப்பாட்டு அரிசி, அதாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு எது விருப்பமோ அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு நான் 2 டம்ளர் வந்து எங்கள் வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளிங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா, அதாவது தக்காளி சாதம் மாதிரி உங்களுக்கு நல்லா புளிப்பு சுவையாக நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஈக்குவலாக தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் 1/4 கிலோ அரிசி எடுத்துருக்கீங்க அப்படின்னா 1/4 கிலோ தக்காளி எடுத்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து புளிப்பாக இருந்தால் பிடிக்காது, ஒரு பிரிஞ்சு மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தக்காளி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, ஈக்குவலாக போடாதீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பிரிஞ்சு டேஸ்ட் வருங்க, நல்லா இருக்குங்க. இல்லை தக்காளி சாதம் மாதிரி தான் எங்களுக்கு வேணும், கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஈக்குவலாக வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஈக்குவலாக தான் தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தக்காளி சாதம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். பிரிஞ்சு மாதிரி இருக்கவங்க தேவைப்படுறவங்க வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போடுறப்ப நல்லா கையில் ஊற்றி விட்டு போடுங்க, அப்பதான் நல்லாயிருக்கும். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த வீட்டில் உலக்க மாதிரி வச்சுப்போம் பார்த்தீங்களா, உலக்க மாதிரி சின்னதாக குத்துறது, அதில் கூட நீங்கள் குத்தி நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறமா கரம் மசாலா எடுத்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்தீங்கன்னா அந்த பிரிஞ்சி டேஸ்ட் நல்லா வருங்க, சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் தான் அரைச்சி வச்சிருக்கேன். தோழி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கரம் மசாலா போடுங்கன்னு சொல்லிட்டு, நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேங்க நான். அப்புறம் வந்து ஸ்பைசஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, சோம்பு, இது 4 எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவாக எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்க ரைஸ் அளவாக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் புதினா எடுத்துக்கோங்க, இலையிலையே கிள்ளி வச்சுக்கோங்க. இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லிங்க, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாங்க, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு எடுத்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. அப்புறம் தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆயிலுங்க, நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் மேக்ஸிமம் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக வரும், அதனால கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. இவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம தக்காளி சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்களா? இப்போ பார்த்தீங்களா, பேசிக்கிட்டு சட்டி ரொம்ப நேரம் காயுது, நான் அதை கவனிக்கவே இல்லை, மறந்துட்டேன். ஓகேங்க, சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் தக்காளி சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறத விட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்து ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, சோம்பு, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாங்க. இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போடுறப்ப தீய சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். ஓகேங்க, இப்போ நம்ம போட்ட பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை போடுறப்ப நல்லா கையில் ஊற்றி விட்டு போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும், ஸ்லைஸ் ஸ்லைஸாக பிரிஞ்சு வரும். இந்த வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு மாதிரிலாம் ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு வந்தால் போதும். இப்போ இந்த வெங்காயம் போட்ட உடனே நம்ம கீறி வச்சிருக்கல பச்சை மிளகா ரெண்டு ரெண்டா, அந்த பச்சை மிளகாயை எடுத்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும், நான் கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட சாதத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயமும் தக்காளி இப்போ வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் வந்து தக்காளி வந்து அரைச்சிக்கலாங்க. நம்ம அப்படியே போடக்கூடாது, ஏன்னா சாப்பிட்றப்ப நமக்கு வாயில கடிப்படும், ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கும், ரொம்ப குப்பை குப்பையாக இருக்கும். அதனால தக்காளி வந்து அரைச்சிக்கலாங்க. தக்காளி வந்து வதக்கி விட்டு வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். அது நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நம்ம பெருக்கி பெருக்கி வைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால நான் அரைச்சிட்டேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டாங்க, கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் அதில் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து தக்காளி சேர்த்துக்கு அப்புறம் தான் நீங்கள் சேர்க்கணுங்க. அது மாதிரி நீங்கள் வெங்காயம் வதங்குறப்ப சேர்த்துறாதீங்க, எல்லாம் அடிப்பிடிச்சி ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடும், அது நல்லா இருக்காது. நான் எதை எப்போ சேர்க்கறனோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் கரெக்டாக சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி போட்டுருங்க. ரைஸ்க்கும் சேர்த்து போய் போட்டுருங்க. இதில் கொஞ்சம் நான் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால அதை நீங்கள் பேஸ் பண்ணி தான் நீங்கள் மிளகாத்தூள் போடணும். ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ஆல்ரெடி மிளகாயும் போட்டு மிளகாத்தூள் அதிகமாக போட்டீங்கன்னா ரொம்ப காரமாயிடும். நான் வந்து மிளகா கொஞ்சம் போட்டிருக்கேன், அது கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்களும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டுங்க. ஒரு ஃப்ளேவருக்கு தான் போடுறோம் நம்ம. இந்த வாடை நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க தக்காளி சாதத்துக்கு. இது கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்ம வந்து ஆல்ரெடி பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு பிரியாணி எல்லாம் எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதனால அளவாக கம்மியாக போட்டால் போதுங்க. இப்போ இது மாதிரி கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் தக்காளி, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. இப்போ இது பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. இதில் கொத்தமல்லி சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த புதினாவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டாங்க. இது ஒரு கொதி வந்தனுமே இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரைஸுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு சொல்லி. அதை விட கொஞ்சம் கம்மியாக வைங்க. ஏன்னா தக்காளியில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அதான் சாதம் ரொம்ப குழஞ்சிரும். அதனால கொஞ்சம் கம்மி பண்ணி வைங்க. எப்பயும் வைக்கிறத விட ஒரு 1/4 டம்ளர் ஒரு அரை டம்ளர் கம்மி பண்ணி வைங்க. நான் இப்போ இந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நான் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ நான் கழுவி வடிகட்டி வச்சிருக்கேன் ரைஸ், அது இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நான் ரெகுலராக அந்த ரைஸை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுப்பேன். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ரைஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சாதம் வந்து கொஞ்சம் குலைவா இருந்தால் நல்லா இருக்கும். அதுக்காண்டி ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ரொம்ப வந்து பருக்க பருக்கையாகவும் சாதம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நெகிழ்வாக இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஓகேங்க, இப்போ ரைஸ் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 6 விசில் விட்டு நான் இறக்க போறேங்க. நீங்கள் ரெகுலராக எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க ரைஸ்க்கு. நான் எப்போதுமே இந்த ரைஸ்க்கு வந்து 6 விசில் விடுவேன். இப்போ விசில் விட்டு இறக்கலாம், மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மூடி போட்டாச்சு. ஒரு 6 விசில் வரட்டும். வந்தோடனே அவ்வளோதாங்க, தக்காளி சாதத்தை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இது ஈஸியான வேலை தாங்க, ரொம்ப கஷ்டமே இல்லைங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். கொத்தமல்லி புதினா நம்ம எப்போதுமே ஃப்ரிட்ஜில் க்ளீன் பண்ணி தான் வச்சிருப்போம். அதை எடுத்து அப்படியே வாஷ் பண்ணி போட வேண்டியதுதான். இல்லை பெருசாக ஒன்றும் வேலை கிடையாதுங்க. ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ரைஸ் மட்டும் ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், வீட்டுக்கு வரோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தக்காளி இருந்தால் போதுங்க, வேறு வெஜிடபிள்ஸ் எதுவுமே தேவையில்லை. நான் வந்து இன்னைக்கு தக்காளி சாதத்துக்கு வந்து கத்திரிக்காய் வதக்கி எடுத்திருக்கேங்க. அதுதான் இன்னைக்கு அதோட சைடிஸ். நீங்கள் கத்திரிக்காயோ உருளைக்கிழங்கோ இந்த மாதிரி ஏதாவது சைடிஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. சிம்பிளான டிஷ்ஷுங்க. எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், எங்கேயாவது ஊர்ல இருந்து வரோம், டக்குன்னு செய்யணும் அவசரத்துக்கு. நமக்கு வெளியிலாம் போயிட்டு வந்தா என்ன தோணுனா, இல்லை டிஃபன் கிஃபன்லாம் சாப்பிட்டு வருவோம், தோசை இட்லி சப்பாத்தி பரோட்டா அந்த மாதிரி சாப்பிட்டு வருவோம். வீட்டுக்கு வந்து நமக்கு ஏதாவது ரைஸ் சாப்பிடணும் போல தான் இருக்கும். எப்படா வீட்டுக்கு போவோம், ஏதாவது சாதம் வச்சு சாப்பிடலாமே அப்படின்னு தான் தோணும். அதனால வந்தோடனே இந்த மாதிரி ஏதாவது அவசரத்துக்கு இந்த மாதிரி ரைஸ் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஈஸியான வேலைங்க. விசில் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அவ்வளோதாங்க, தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, இப்போ விசில் 6 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தம் அடங்கட்டும். என்னடி அங்கம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்ச? வாங்க தே, இன்னைக்கு தக்காளி சாதம் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதையும் பண்ணியிருக்கேன். இந்த விசில் தம் அடங்கட்டும், உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரேன், சாப்பிட்டு பத்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீ எது செஞ்சாலும் நல்லாத்தே இருக்கும். தக்காளி சாதம் வச்சா கூட பிரியாணி மாதிரி இருக்கும். சரி சரி, பாரு தம்ம அடங்கிச்சானு டக்குன்னு எடுத்து கொடுத்து சாப்பிட்றேன். வயிறு வேற பசி கிள்ளுது. இந்த பாக்குறேன் தே, தம்ம போயிருக்கோம். நில்லுங்க, திறந்து பார்ப்போம். நல்லா சூப்பரா வந்திருக்கு தே, சாப்பாடு பதமா இருக்கு. வாடையே பிரமாதமா இருக்கு. தட்டுல போடு, அடிச்சு விடுறேன். பிரமாதம்படி. உன் கை ருசியே கை ருசி தான். இந்த சமையலுக்கு தான் உங்கள்கிட்ட நான் தோத்து போயிடுறேன். சூப்பரா இருக்கு.
எத்த கத்திரிக்காய் வச்சிருக்கேன், அதையும் எடுத்து விட்டுக்கங்க. சாப்பாடு மட்டும் சாப்பிட்றீங்க. இந்த கத்திரிக்காய் வறுத்து வச்சிருக்கீல்ல.
எங்கடி உன் சாப்பாட்டுக்கு சைடிஸ் கூட தேவைப்படாது போல. வெறும் தக்காளி சாதமே சளி சளி உள்ள போகுது. இருந்தாலும் கத்திரிக்காயும் பார்க்க நல்லா தெரியுது. சூப்பரா பொடி பொடியா கட் பண்ணி வறுத்து வச்சிருக்கிய. அதையும் ஒரு பொடி பிடிச்சிடுறேன்.
என்னங்க சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு எங்க வீட்டுல தக்காளி சாதம் கத்திரிக்காய் வறுவலுங்க. நீங்களும் இதை செய்து சாப்பிட்டு பாருங்க. வீடியோ பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்க எந்த மாதிரி ரெசிபி எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. அதுல ஆல் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்துங்க. அப்படின்னா தான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே உங்களை வந்து சேருங்க. வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே வந்து எங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காம கமெண்ட்ஸும் அனுப்புங்க.
ஆமாங்க சகோதர சகோதரிகளே, சரி சரி மன்னிச்சிருங்க. பேரண்டி பேரங்களே மகள்களே மருமகங்களே எல்லாரும் பாருங்க. நம்ம அங்கம்மா வீடியோவை பாருங்க. நல்ல சமையல் போடுவா. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க.
ஓகே சகோதர சகோதரிகளே, மற்றும் வேற ஒரு ரெசிபியோட நாளைக்கு சந்திக்கலாங்க.